Hi friends, இன்றைக்கி காரடையான் நோன்பு அடை ஸ்வீட்டும் பார்க்கலாம், காரமும் பார்க்கலாம். ஃபஸ்ட் அதுக்கு கடாயில் 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் துருவல், 2 ஏலக்காய் தட்டி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். இது கரையிறதுக்குள்ளே நம்ம இன்னொரு கடாயில் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து அதை லைட்டாக வறுத்துக்கோங்க. அந்த மாவு வந்து சூடாகணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். நடுவுலையே இந்த வெல்லத்தையும் வந்து கரைச்சிக்கோங்க. இப்போ அரிசி மாவும் லைட்டாக வறுப்பட்டுடுச்சு, வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு அதே கடாயில் திருப்பியும் சேர்த்துக்கலாம். இதில் நான் வெள்ளை காராமணியை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு அதை லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ இந்த வெல்லம் தண்ணியில் சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கம்மியாக இருந்தால் ஓகே அப்படின்னா கொஞ்சமாக கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது லைட்டாக நல்லா கொதி வரும்போது நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல அரிசி மாவு, அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த அரிசி மாவு அந்த வெல்லம் தண்ணி எல்லாத்தையுமே நல்லா அப்சர்வ் பண்ணிடும். இந்த அடை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியும் கூட. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போது இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து நடுவில் சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். இல்லைன்னா துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருங்க. நம்ம கார அடை செய்கிறதுக்கு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கோங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க.
கருவேப்பிலை நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சோம்ல வெள்ளை காராமணி, அதை இதில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் தேவையான அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அடையில் அந்த பெருங்காயமோட வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இதில் வந்து தண்ணி 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த டைம்லேயும் சேர்த்துக்கலாம், இல்லைனா அந்த கருவேப்பிலை போடுறோம்ல எண்ணெயில், அப்பையும் நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ இது நல்லா தண்ணி கொதி வரும்போது 1 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்வீட் செஞ்சோம்ல, அப்போ வந்து அந்த அரிசி மாவை வந்து வறுத்துட்டு சேர்த்துக்கணும். வறுத்துட்டு சேர்க்கும் போது 2.5 டம்ளர் தண்ணி தேவைப்படும். இது வறுக்காமல் தான் நம்ம இந்த கார அடைக்கு வந்து அரிசி மாவு சேர்க்குறோம். அதனால 2 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த பருப்பை மசிச்சு விட்டுறாமல் பார்த்து பொறுமையாக கலந்து விடுங்க. அதே நேரத்தில் நல்லா அரிசி மாவும் அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துருக்கணும். நல்லா இந்த மாதிரி கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வந்துடும். இந்த அடையில் ஸ்வீட்டும் நல்லாயிருக்கும், காரமும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது ரெண்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வெல்லம் போட்டு ஸ்வீட் அடைக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை இந்த மாதிரி கையில் தட்டி நடுவில் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டு இந்த மாதிரி இட்லி தட்டில் அடுக்கிக்கோங்க. இட்லி தட்டுலையும் நெய் தடவி வச்சுட்டு அதில் அடுக்கிடுங்க. இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி அந்த ஸ்வீட் அடைய அடுக்கி வச்சுருக்கோம்ல, அதை இது உள்ளே வச்சிடலாம். நிறைய இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சம் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. லைட்டாக வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி மீதி நம்ம மேலே அப்படியே வச்சா ஒட்டிக்காமல் நல்லா வரும். இப்போ அது வெந்துட்டுருக்கு. அதுக்குள்ளே நம்ம இந்த கார அடையையும் நம்ம அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே அது நல்லா வெந்துடும்.
இப்போது நம்ம அந்த கார அடையும் அதே மாதிரி தட்டி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கையை வந்து நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அதை தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அப்படி வந்துச்சுன்னா வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம இந்த கார அடையை உள்ளே வச்சு திரும்பி மூடி ஒரு 10 மினிட்ஸ் விட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கார அடையும் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.